GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கமெண்ட் வந்து கொடுத்திருந்தார். என்ன அப்படின்னா, நேற்று போட்ட வீடியோக்கு கிட்டத்தட்ட ஒரு 7400 கோடி அளவு 2000 ரூபாய் நோட்டு வந்து மக்கள்கிட்டே இருக்குது அப்படிங்கிற நியூஸ் வந்து RBI வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது சம்மந்தமாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்காம இருந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ தயவு செஞ்சு பார்க்காதீங்க. அதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. இப்போ என்னன்னா, அந்த 2000 நோட்டு இப்போ என்கிட்ட இருக்குது, நான் வந்து மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, 2000 நோட்டு இருந்தால் உங்களால் பேங்க்ல போய் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நான் சொன்ன அந்த தகவல் தப்பு. ஏன்னா அப்படின்னா, மே மாதம், அதாவது மே 2023 வந்து இந்த நோட்டை வந்து நாங்கள் திரும்ப ரிட்டைன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் மட்டும் தான் உங்களால் பேங்க்ல கொடுத்து மாற்ற முடியும். அதாவது 2023 செப்டம்பர் வரைக்கும் மட்டும்தான் பேங்க்ல போய் நீங்கள் அந்த நோட்டை வந்து டெபாசிட் பண்ணிட்டு வேற நோட்டு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து RBI வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நோட்டை மாற்றவே முடியாதா அப்படிங்கிறது உண்மை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா மாற்றலாம். மாற்றுறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது. என்னன்னா, நீங்கள் வந்து RBI, அதாவது Reserve Bank of India, Reserve Bank of இந்தியாவோட ஆஃபீஸ் போனீங்க அப்படின்னா உங்களால் அந்த நோட்டை வந்து மாற்ற முடியும். ஆனால் அந்த ஆஃபீஸ் மொத்தமே வந்து இந்தியாவில் 19 இடத்துல மட்டும்தான் இருக்குது. அந்த ஆஃபீஸ் போனால் மட்டும் தான் உங்களால் அந்த நோட்டை மாற்ற முடியும். இது வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, என்கிட்ட வந்து ஒரு 2000 நோட்டு இருக்குது, நான் அதை மாற்ற முடியுமா அப்படின்னு. கண்டிப்பாக மாற்ற முடியும். நீங்கள் ஆஃபீஸ் போகணும் அப்படின்னா சென்னை தான் போகணும். சென்னையில் ஒரு RBI office இருக்குது. பக்கத்தில் பார்த்தோம்னா பெங்களூரில் ஒரு RBI office இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு இடத்துல பக்கத்தில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டை பொறுத்தளவு பக்கத்தில் இந்த ரெண்டு இடத்துல RBI office இருக்குது. ஓகே, இப்போ இந்த ரெண்டு இடத்துல போய் நீங்கள் வந்து மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா 2000 நோட்டு செல்லாது அப்படின்னு கிடையாது. கண்டிப்பாக வந்து 2000 நோட்டு செல்லாது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது. RBI office போனால் மட்டும்தான் மாற்ற முடியும், இல்லைன்னா மாற்றவே முடியாது. ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சொன்ன தகவல் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவும் இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோவையும் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்கும். அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி thanks for வாட்சிங் ஃபார் the friends. Okay.